ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல வேலை செய்யும் போது சின்ன பொய்யை சொல்வதில் தப்பே இல்லை என்பதற்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். உடல் நலம் சரியில்லாத ஒரு வயதான கிழவிக்கு தூக்க மாத்திரை கொடுக்கவில்லை என்று தன்னுடைய மருமகளை கோபித்துக் கொள்வாள். கொடுப்பியா இல்லையா என்று சண்டை போடுகிறாள். டாக்டரான அந்த மருமகள், இந்த மாத்திரை நீங்கள் சாப்பிடக்கூடாது என்று எவ்வளவோ பணிவுடன் சொல்கிறாள். தூக்க மாத்திரைகள் அதிகமாக சாப்பிட்டால் உடம்பு ரொம்ப கெட்டுவிடும் என்று சொல்வாள். அப்படியே தூங்குவதற்கு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் என்ன திட்டினாலும் நான் தூக்க மாத்திரை தரமாட்டேன் என்று சொல்வாள். அதை நீங்க கொடுக்காவிட்டால் எனக்கு தூக்கம் வரமாட்டேங்கிறது என்று அவளும் பிடிவாதமாக பேசுவாள். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அவருடைய மகன் உடனடியாக, உன்னுடைய வேதனை எனக்கு தெரிகிறதம்மா என்று தூக்க மாத்திரை அவனுடைய தாய்க்கு கொடுத்து உறங்க செய்வான். இதை பார்த்த மனைவிக்கு அளவு கடந்த கோபம் வந்து, உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கிறதா? நான் எவ்வளவோ சமாளித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென வந்த பாசு மழை பொழிந்து நித்திரை மாத்திரை கொடுத்து விட்டீர்களே, அதை பழகிவிட்டால் அவர் உடல் நலம் சீரழிந்து விடும் அல்லவா, உனக்கு தெரியாத என்று கோபித்து கொள்வாள். இது எல்லாம் ஒன்றும் தெரியாதது போல பேக்கெட்டில் இருக்கும் டேப்லெட் எடுத்து மனைவி கையிலே கொடுத்து, அம்மா நான் சின்ன வயசிலே இருக்கும்போது எத்தனை பொய் சொல்லி ஏமாத்தி எனக்கு சோறிட்டிருப்பாள், இப்போ பார் அந்த வைட்டமின்ஸ் டேப்லெட் போட்டிக்கொண்டு அதை தூக்க மாத்திரை என்று நினைத்து எப்படி தூங்குகிறாள் என்று சொல்வார். இந்த வயசிலேயே எங்கள் அம்மாவுக்கு நான் என்ன செய்ய முடியும், இப்போ எனக்கு அவங்க தாய் அல்ல, என்னுடைய குழந்தை என்று சொல்வார். அதனால நண்பா, உங்க தாய் தந்தையும் வயசான காலத்தில் பிடிவாதம் பிடித்தால் உன்னுடைய குழந்தையாக பார்த்து கொண்டு அவர்களுடைய முகத்திலே ஆனந்தத்தை அடைய செய்யுங்கள். அதுதான் இந்த வயசிலே அவர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமை. இந்த ஜன்மத்தின் கடனை தீர்த்து கொள்ளுங்கள். நல்ல பிள்ளை செல்வங்கள் என்று ஆசியை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.